ஐயய்யோ, என்னது அம்மா வீட்டுக்கு தெரியாமல் போயிட்டு வந்துடலாம் பார்த்தா இவ வேற குறுக்க வந்துட்டாளே. வெளியில தானே போனா, என்ன இவ்வளோ சீக்கிரத்தில் வந்துட்டா? இவ அவ்வளோ சீக்கிரத்தில் வர மாட்டாளே. நம்ம எப்படா வெளியில் கிளம்புன்னு தெரிஞ்சே வருவா போல.
என்னங்க மேடம், எங்கேயோ கிளம்பிட்டீங்க போல். எங்கே கிளம்பிட்டீங்க?
இல்லை, சும்மா தான் அம்மா பார்த்துட்டு வரலான்னு போகிறேன்.
அப்படியா? மனோஜ் வீட்டில் இல்லை போலயே, அவன்கிட்ட சொல்லிட்டீங்களா?
அதெல்லாம் நாங்கள் ஃபோன் பண்ணி சொல்லிக்கிறோம், நீங்கள் ஒன்றும் சொல்ல வேணாம். நான் சாப்பாடெலாம் எதுவும் செய்யலை. அம்மா திடீர்னு ஃபோன் பண்ணி உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க, அதனால நான் போய் பார்த்துட்டு வரேன்.
அங்கே போயிட்டு வந்து இன்னும் ரெண்டு நாள் கூட ஆகலை, அதுக்குள்ளேயுமே உடம்பு சரியில்லை. உங்கள் அம்மாவுக்கு மட்டும் ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை காய்ச்சல் சளியெல்லாம் வந்துட்டு போகுமோ?
ஆமாம் ஆமாம், எங்கள் அம்மாவுக்கு அப்படி தான் வரும். உடம்பு சரியில்லை, பாவம் வயசானவங்கள்ல. நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். எங்கள் அண்ணன் வந்தால் சொல்லிடுங்க, இல்லாட்டினா நானே ஃபோன் பண்ணி சொல்லிக்கிறேன்.
போங்க போங்க, அதையும் கிளம்பிட்டீல்ல, இனி யாரும் உங்களை கட்டுப்படுத்த முடியாது. போயிட்டு எப்போ வரணுமோ அப்போ வாங்க.
இவ ஒருத்தி வந்து இருந்துக்கிட்டு ஊருக்கும் போய் தொலைய மாட்டேங்கிறா. இங்கேயே செட்டில் ஆனங்கிறதுலே வந்துட்டாலோ கருமத்தில். இவ எப்போதையும் போய் தொலைவாள். நிம்மதியாக அம்மா வீட்டுக்கு கூட போக முடியல. அம்மா என்னமோ வாங்கி வச்சிருக்கேன் வாடின்னு சொன்னிச்சு. இவ கேட்டதுக்கு நான் முடியலைன்னு வேறு சொல்லிட்டேனே. கடவுளே, அம்மாவுக்கு முடியாமலாம் வந்துடக்கூடாது. இல்லைன்னா எனக்கு மனசு உறுத்தலாக இருக்கும். நம்ம சொன்னவங்களால முடியாமல் வந்துருச்சு என்னமோ. முதல்ல இடத்த காலி பண்ணணும். இல்லைன்னா இவன் மறுபடியும் வந்து ஏதாச்சும் கேள்வி கேட்பா. இல்லைன்னா சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு போடின்னு சொல்லுவா. இவளை வாய்க்கிலேயே பேசுகிற ஒரு சாப்பாடு செய்ய தெரியாது, அதை கேட்க முடியாது. என்னதே வந்து நொட்டுவாள். இந்த ஆட்டோக்கார அண்ணனுக்கு ஃபோன் அடித்து எவ்வளோ நேரம் ஆச்சு? வாராரா? ஆட்டோலேயே போயிடுவோம். எப்படி இருந்தாலும் அம்மா தானே காசு கொடுக்க போகுது, நம்ம வீட்டு காசா? வரும்போதும் ஆட்டோவில் தான் வரணும். அம்மா எப்படியும் மிளகா மல்லி ஸ்நாக்ஸ் ஒரு கட்டை பை, கோதுமை மாவு எல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம். பச்சரிசி மாவு அரைக்க சொல்லணும்னு நினச்சேன், அரைச்சி வச்சுருக்கா என்னன்னு தெரில. போடுற வெயிலுக்கு எப்படி அரைச்சி வச்சுருக்கோம். அதையும் வாங்கிட்டு வந்துட்டு பருப்பு பொடி வேறு இல்லை, அது வாங்கணும். இட்லி பொடி வாங்கணும். அம்மாட்ட ஒரு லிஸ்ட்டு போட்டு கொடுத்தாதே ரெண்டு நாளைக்காச்சும் இருந்துட்டு வந்தால் தேவையில்ல. என்ன பண்ணுறதுன்னு தெரில, பார்ப்போம். அம்மா அம்மா, என்னடா அது என்னமோ கட்டப்பை நிறைய வாங்கி வச்சுருக்கோம்னு என்னடா இப்படி மட்டம் மல்லாக்கப்படுத்து கிடக்கு? வாடி, என்னடி காலையில தான் போன் அடிச்சேன், அதுக்குள்ளே கிளம்பி வந்துட்டேன். அம்மா எப்படா போன் அடிக்கும், எப்படா வீட்டுக்கு வருவோம்னே ரெடியாகி இருப்பியோடி. என்னம்மா இப்படி சொல்கிற? நீ போன் அடிச்சோன்னு வேகமாக கிளம்பி வந்து இப்படி சொல்லிட்ட பார்த்தியா? விடுமா, இனிமேல் நீ போன் அடிச்சா நான் வரவே மாட்டேன்.
டேய் சும்மா தாண்டி சொன்னேன், அம்மாவுக்கு ரொம்ப தலைவலியாக இருக்குது, போய் ஒரு காப்பியை போட்டு எடுத்துட்டு வாடி.
என்னம்மா அது, இந்த காப்பி போடுறதுக்கு தான் என்னை வர சொன்னியாம்மா? அதே உன் மருமக இருப்பாள் அந்த மீனா, அவ எங்க?
சொல்கிறேன்டி போடி, தலைவலி தானே கேட்குறேன், போடி சட்டுன்னு போய் போட்டு எடுத்துட்டு வாடி.
என்னடா அது, அம்மா வந்தோடனே வேலை வாங்காது, எப்போ நம்மளை வேலை பார்க்க சொல்லாதே. அவளை அதிகாரமாக கூப்பிட்டு நம்மளை காப்பி போட்டு தர சொல்லும். இன்னைக்கு பார்த்தா நம்மளை போட சொல்லுது. எதுக்கு வர சொன்னுச்சுனே தெரியலையே, தெரியாமல் வந்து மாட்டிக்கிட்டோமோ. இந்தாம்மா காப்பியை குடிம்மா. எங்கம்மா மீனாவையும் காணோம், அண்ணனையும் காணோம், அப்பாவையும் காணோம், யாரையுமே காணோம். நீ மட்டும் தனியாக இருக்கியே என்ன? ஒருவேளை எல்லாரும் கோச்சிக்கிட்டு ஒன்று சண்டை போட்டுட்டு வீட்டை விட்டே காலி பண்ணி போயிட்டாங்களா?
ஆமாம் ஆமாம், அப்படியே காலி பண்ணி போயிட்டாலும். உங்கள் அப்பா அந்த அங்கிட்டு போயிட்டாரு போயிட்டாரு. உங்கள் அண்ணனும் மீனாவும் அவங்க அம்மா வீட்டுக்கு, உங்கள் அண்ணன் தான் மாமியார் வீட்டுக்கு போயிட்டாரு. நாலு நாள் கழிச்சு தான் வருவாங்களாம்.
ஐயோ, என்னம்மா சொல்கிற? நாலு நாளைக்கு அவன் அங்கே போய் இருக்கிறேன். எங்கே போனாலும் தங்க மாட்டேன். என் வீட்டுக்கே வந்தவன் ரெண்டு நாள் கூட தங்கினதில்ல தெரியுமா? தூக்கமே வராது அப்படி இப்படின்னு சொல்லுவேன். இப்போ மட்டும் போய் அங்கே போய் படுத்துட்டேன்ல.
ஆமாடி, அதாண்டி அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைடி, சாப்பாடு கூட செய்ய முடியலை. அதாண்டி உன்னை வர சொன்னேன், நீ சாப்பாடு வையேன்டி.
ஐயய்யய்ய, உனக்கு ஆக்கி கொட்டுறதுக்குன்னு நீ இப்போ ஃபோன் பண்ணி வர சொன்னியாக்கும். நீ என்னமோ வாங்கி வச்சிருக்கேன்னு நான் ரெண்டு கட்டை பை வேறு எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எல்லாத்தையும் இப்போ ஃபில் பண்ணி கொண்டு போகலான்னு. நீ பார்த்தா என்ன வேலை செய்கிற? எப்போ எனக்கு ஃபோன் பண்ணால் கறி மீன்லாம் வாங்கி சமைச்சு தானே வைப்பேன். இந்த தடவை எதுக்குமா என்ன இப்படி பண்ணுற?
அடியே இந்த ஒரு தடவை மட்டும் அம்மாவுக்கு செஞ்சு கொடுறி. அம்மாவுக்கு முடியலடி சுத்தமாக. கால்லாம் ரெண்டு காலும் சரியான வலியாக வலிக்குதுடி. நேற்று ரேஷன் கடையில் போய் ஒரு கல் இருந்துச்சு, தெரியாமல் தட்டி விட்டு விழுந்துட்டேன்டி. ஐயோ நடக்க முடியலடி. அதாண்டி உன்னை ஃபோன் பண்ணி வர சொன்னேன்.
ஏன் உனக்கு முடியலைன்னா உன் மருமக மீனாக்கு ஃபோன் பண்ணி உடனே கிளம்பி வான்னு சொல்ல வேண்டியதானே?
அதை தாண்டி சொன்னேன் உங்கள் அப்பன்ட்ட. அவர் என்ன சொன்னார் தெரியுமா? விருந்துக்கு போயிருக்க பிள்ளையில இப்போவே கூப்பிடுவியா, அதே நீ உன் மகன் வச்சிருக்கீல்ல, எல்லாத்தையும் அவள்கிட்டே தானே கொண்டு இருக்கிற, அவளை வந்து ரெண்டு நாளைக்கு பார்த்துக்க சொல்லுன்னு சொல்லிட்டாருடி. அதாண்டி உனக்கு ஃபோன் பண்ணி நீ இப்படி சொன்னால் வரமாட்டேன். அதே அம்மா உனக்கு ட்ரெஸ்ஸு எல்லாமே மிளகா பொடிலாம் அரைச்சி வச்சிருக்கேன், வந்து எடுத்துகிட்டு போயிட்டான்னு சொன்னி. ரெண்டு நாளைக்கு இருந்து போத்தா.
அட போமாங்கிட்டு, அங்கே வீட்டில் ஊருப்பட்ட வேலை கிடக்கு. நீ எல்லாத்தையும் கொடுப்ப, நான் வாங்கணும்னு சட்டுன்னு போயிடலாம்னு வந்து நீ பார்த்து எப்படி பண்ணுற? நான் இன்னும் என் வீட்டுக்கார்ட்ட கூட சொல்லலை தெரியுமா?
ஆமாடி, நீ எல்லாமே அவர்கிட்ட சொல்லிட்டு தான் பண்ணுவேன். இத்தனை நாள் அவருக்கு தெரியாமல் நீங்கள் இருந்ததே இல்லை. ரெண்டு நாள்லாம் வந்து சொல்லிக்கலாம் கூட வந்ததே இல்லை. இப்போ நான் வேலை சொல்லவும் கிளம்புறேன். சரி விடுறி விடுறி, உனக்கு தானே எல்லாம் செஞ்சேன், செஞ்சதுக்கு நானும் வைக்க தான் வேணும்.
இதையே சொல்லாதம்மா. உனக்கு இப்போதைக்கு நான் சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு போகிறேன், மாவு அரைச்சி வச்சுட்டு போகிறேன், நைட்டு சட்னி ஊற்றி தோசை ஊற்றிக்க வேணா. நாளைக்கு வேணா உன் மருமகளை வர சொல்லி பார்த்துக்க, சரியா? உடம்புலாம் சரியானதுக்கப்புறம் சொல்லு. அப்புறம் வேணா நான் வந்து ரெண்டு நாள் இருந்துட்டு போகிறேன்.
அப்புறம் ரெண்டு நாள் வந்து இருந்து என்னடி பண்ண போகிறேன்? நான் ஆக்கி கொட்டினா வந்து திம்ப, நீ வந்து ஒரு வேலையும் பார்க்க மாட்டில்ல.
போமாங்கிட்டு சும்மா சும்மா என்னையே வேலை வாங்கிட்டு அங்கே போனால் அந்த அவ வேலை சொல்கிறான்னு பார்த்தா இங்கே வந்தால் நீ வேலை சொல்கிற. நான் எங்கிட்டே போகிறேன்னு தெரில. சரிம்மா, நீ ட்ரெஸ்ஸெல்லாம் வாங்கி வச்சுருக்கலாம், எனக்கு தர வேணாம், நான் கிளம்புறேன், லேட்டாச்சு.
என்னடி உன் மகன் வந்த மாதிரியும் தெரிஞ்சிச்சு போயிட்டா, என்னமோ வேலை இருக்குன்னு போறாளாம். பார்த்து நின்று பேசக்கூட இல்லை, ரெண்டு வாரத்தை பேசிட்டு குடுகுடுன்னு ஓடிட்டாளே. வேலை பார்க்க சொல்லுவான்னு தானா? உன் மகளுக்கே தானே எல்லாத்தையும் அரிச்சு கொண்டு கொட்டினேன், இப்ப தெரியுதா?
அவளுக்கு வீட்டில் என்ன வேலை இருக்கோ அங்கே தம்பிகிட்ட கூட சொல்லாமல் மருமன்ட்ட சொல்லாமல் வந்துட்டாங்களாம். அதே அவக்கு விட்றா. அந்த நாத்தனான் ஒருத்தி வந்து உட்காந்துருக்காள், அவள் வேலை இருக்காள்ல, போய் சமைச்சு கொட்டணும்ல, அதனால தான் போயிட்டா. இல்லைன்னா என் மகன் எனக்கு என்ன சமைச்சு கொடுக்க மாட்டேன்னு நான் சொல்கிறேன்.
மீசையில மண்ணு ஓட்டினாலும் என்னமோ சொல்லுவாங்களே, அந்த மாதிரிதான் இருக்கு உன் கதை. உன் மகன் எப்படிப்பட்டவன்னு எனக்கும் தெரியும், ஊருக்கே தெரியும். நீ எனக்கிட்டே மலுப்புரியாக்கும். இரு, உனக்கு நான் சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கேன், போய் சாப்பிடு. அதை கூட போய் பார்க்கல, இல்லை உன் மகளை அதையும் திறந்து பார்க்கல.
என்னங்க சொல்கிறீங்க? நீங்கள் சாப்பாடு செஞ்சீங்களா?
ஆமாம், காலையிலேயே செஞ்சு வச்சுட்டேன். நைட்டுக்கு கடையில் மாவு வாங்கிக்குவோம். மகன்கிட்ட சந்தோஷத்தை சொல்லிட்டேன், அவன் நாளைக்கு கிளம்பி வரேன்னு சொன்னேன். சரியா?
என்னெல்லாம் ஒன்றும் யாரும் பார்க்க வேணாம், நானே பார்த்துக்குவேன். என் மருமக வந்து என்னை பாப்பாந்தே இருக்காங்களோ, வந்தா நான் வந்திருந்தா என்னை தாங்கு தாங்கு தாங்கியிருப்பா. இவெல்லாம் என்கிட்ட என்னை பார்க்க போகிறா, எப்போ சாவான்னு தெரியவா.
நீ முதல்ல வாயை மூடு ஆத்தா. சந்தோஷ் கூட ரெண்டு நாள் கழிச்சு போகும்னு சொன்னானா, மீனாதே நாளைக்கு போகும்னு சொன்னானா. நீ வாயை மூடிக்கிட்டு இருந்தாலே போதும்.
அடியே கிரிஜா, கிரிஜா.
அம்மாடி வாம்மா, நல்லா இருக்கியம்மா? என்னம்மா அம்மா வீட்டுக்கு வந்தியோம்மா? அதே இங்கிட்டு வந்திருக்க. எங்க நீ மட்டும் தனியா வந்திருக்க, மாப்பிள்ளை இல்லையா?
இல்லைப்பா, உங்கள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு எங்கிட்ட பக்கத்துல இருக்கான், அதே ஒரு எட்ட போய் பார்த்துட்டு வரேன்னு சொன்னாங்க. அதே சரி அங்கே தானே போறியே, கிரிஜா வீட்டில் நான் சத்த பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் பார்த்துட்டு வரும்போது என்னை கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னி. கிரிஜா எங்கப்பா?
இந்தா உள்ளதாம்மா இருக்கா, இருமா கூப்பிடுறேன். கிரிஜா, கிரிஜா இங்கே வா, யார் வந்திருக்கான்னு பாரு.
அப்புறம் அப்பா அன்னைக்கு வீட்டில் எல்லாரும் ஒரு மாதிரியாக பேசிட்டாங்க, நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க.
இல்லைம்மா, அதெல்லாம் நான் ஒன்றுமே நினைக்கலம்மா. என்ன நீங்கள் எல்லாத்தையும் சொல்லிட்டு செஞ்சுருக்கலாம், சொல்லாமல் செஞ்சதே கொஞ்சம் மன வருத்தமாக போச்சு. கிரிஜா எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லுவா, இதை என்கிட்ட சொல்லவே இல்லை. சொல்லியிருந்தா நான் ஏதாச்சும் பேசி இது பண்ணியிருப்பேன். சரி, அதான் மன வருத்தம். இவளேருந்தே கொஞ்சம் இதுவாக பேசிட்டேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை விடுமா, என் பொண்ணு மாதிரி தானே நீ. உட்காந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருங்க, நான் வயல் வரைக்கும் போயிட்டு வரேன்.
அடியே என்னடி புதுசா அந்த பக்கம்லாம் வந்திருக்க, ஆச்சரியமா இருக்கு. என்னடி எப்படி வந்த, தனியாவா வந்த? நான் எத்தனை நாள் வீட்டுக்கு வாடி வாடின்னு கூப்பிட்டுருக்கேன், கல்யாணம் ஆயிட்டு வரணும் வந்திருக்கியோ, அதுவும் தனியா வந்திருக்கியே. அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, உங்க அண்ணே உங்க ஃப்ரெண்டை பார்க்க போறேன்னு சொன்னாங்க, அதான் நான் அப்படியே வந்தேன். ஆமா நீ என்ன காலேஜ் போயிருப்பேன்னு நினச்சேன், காலேஜ் ரெண்டு நாளாக போகவே இல்லையா? போக பிடிக்கலடி, மனசே சரியில்லை. அங்கே போனாலும் அந்த ரமேஷை பார்க்கலான்னு பார்த்தேன், அவனும் வரவே இல்லை. என்னது ரமேஷா? யார் ரமேஷ் அண்ணனா? அவங்களதான் உனக்கு பிடிக்காதேடி, பிடிக்கல பிடிக்கிறது தானே திட்டி திட்டி இப்போ மூஞ்சிலே முழிக்கிறது இல்லை. அப்புறம் என்ன ரமேஷ்னு வருது உன் வாயிலேருந்து, உன் மனசுக்குள்ள இருக்காரோ? அப்பெல்லாம் ஒன்றும் இல்லடி, பின்னாடியே வந்தாங்களா அப்போ ஒன்றும் தெரியல. இப்போ கொஞ்ச நாள் வராமல் இருக்கவும் நினப்பாவே இருக்கு, என்னன்னு தெரியலடி. ஓ அப்போ லவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சா? என்கிட்ட கூட சொல்லவே இல்லை பாத்தியா? ம் பார்த்துக்கிறேன். உங்கள் அண்ணே ரமேஷை பார்க்க தான், ரமேஷ் அண்ணனை பார்க்க தான் போயிருக்காங்க. என்னடி சொல்கிற, நிஜமாவா? ஆமாடி, ஃபோன் அடிச்சா எடுக்கலையா, அதையும் போய் பார்த்து பேசிட்டு வாரி நீங்கள் இருந்து பேசிக்கிட்டு அப்படின்னு சொன்னாங்க. சரிடி காலேஜுக்கு நாளைக்கு நாளை கழிச்சு போக வேண்டிய ரெண்டு பேரும், நாளைக்கும் போகாதடி, கட்டடிச்சிருடி. சரி தா, நீ சொன்னதை நான் என்ன கேட்காம இருந்திருக்கேன். அப்புறம் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணணும், நாளைக்கு நீ ஃப்ரீயா சொல்லி நாளை கழிச்சு காலேஜ் போயிட்டு வரும்போது அப்ளை பண்ணிட்டு வந்துருவோமா? ஆமாம், உன்னை நம்பியா குரூப் ஃபோருக்கு அப்ளை பண்ணணும்னு சொன்னேன். டேட்டு முடிஞ்சோன்னு கூட்டிகிட்டு போனேன். அந்த மாதிரி இருந்தாலும் கூட்டிகிட்டு போய் அந்த கடைக்காரன் அசிங்கப்படுத்த போகிறேன் அதானே. அதெல்லாம் இல்லடி, இந்த தடவை நான் கரெக்டாக பார்த்து வச்சுட்டேன். இன்னும் ரெண்டு நாள் எக்ஸாம் டேட் முடியும். ரெண்டு நாளா? ஆமாம், நாளை கழிச்சு தான் லாஸ்ட் டேட். நாளை கழிச்சு நம்ம கண்டிப்பாக அப்ளை பண்ணுறோம் சரியா? அப்ளை பண்ணுறோம், படிக்கிறோம், பாஸ் ஆகிறோம், கவர்மெண்ட் வேலைக்கு போகிறோம். ஆ நீ வேலைக்கு போகிறதுக்குள்ள கல்யாணம் பண்ணிடுவ போல. ம் பார்ப்போம்.
என்ன கிரிஜா, நல்லா இருக்கியா? ரெண்டு பேரும் இன்னும் கதை பேசி மாலையில போல, அப்படி என்னதையும் பேசுவீங்களோ தெரியல.
இல்லைங்கண்ணா, அதெல்லாம் ஒன்றும் சும்மா தான் பேசிக்கிட்டு இருந்தோம். நீங்கள் நல்லா இருக்கீங்களாண்ணே? என்ன உங்கள் ஃப்ரெண்டெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டீங்களா? பார்த்தீங்களா சந்தோஷமாமா, சைடு கேப்பில் அவங்க ஆளை பற்றி கேட்குறாங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, கிரிஜாவும் லவ் பண்ணுறாங்க போல. இப்போதான் எனக்கே தெரியும்.
பார்த்துட்டு தாம்மா வந்து நீ எதுக்கு அப்படி பேசினேன், அதுலேயே அவன் மன வருத்தத்தில் இருக்கேன். சரி, நாளைக்கு காஃபி ஷாப்பு போகலான்னு சொன்னேன். இல்லைன்னா எல்லாரும் சேர்ந்து படத்துக்கு போகலாமா?
இல்லைங்கண்ணா, அப்பாவுக்கு தெரிஞ்சா ஏதாச்சும் சொல்லுவாங்க, வேணாம்.
இப்போ அப்பா வர வழியில தான் பார்த்து பேசினேன். பையன் நல்ல பையன் தான் சொன்னேன். சரி பார்க்கலாம், ஒரு வாரம் ஆகட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதாக இருந்தாலும் நாங்கள் பார்த்து பண்ணி வைக்கிறோம், ஓகேவா?
என்ன சந்தோஷமாமா சொல்றீங்க, நிஜமாவா? அப்பா ஒத்துக்கிட்டாங்களா?
அந்த மாதிரி தான் பேசினாரு. என்ன அவருக்கு பயம், அவங்க ஒரிஜினல் அம்மா அப்பா வந்து கிடச்சிட்டாங்கன்னா அப்புறம் கிரிஜா வேணாம்னு சொல்லிடுவாங்களோ, எதுவும் கொடுமைப்படுத்துவாங்களோன்னு பயப்படுறாரு. வேற ஒன்றும் இல்லை.
நிஜமாவா என்ன சொல்றீங்க, அப்பா ஒத்துக்கிட்டாரா? சரிண்ணா, நாளைக்கு வெளியில எங்கே போகலாமா தெரியலண்ணா, நான் பார்த்து சொல்கிறேண்ணா. சரி இருங்க, நான் போய் டீ போட்டு எடுத்து வரேன், எல்லாரும் உட்காந்து குடிக்கலாம்.
அச்சோ இல்லைம்மா, கொஞ்சம் வெளியில் ஷாப்பிங் போக வேண்டியது இருக்குது. கிளம்பி தான் இருந்தோம். அப்படியே அப்படியே பார்த்துட்டு ஒரு வாரம் இப்படியே போகலான்னு தான். நாங்கள் இன்னொரு நாள் வரோம், சரியா? போகலாமா மீனா?
சரி கிரிஜா, பார்த்துக்க, நாளைக்கு பார்க்கலாம். நான் ஃபோன் பண்ணுறேன் எதா இருந்தாலும் சரியா? ம் சரி மீனா, சரி நான் போயிட்டு வாங்க. நான் என்ன அந்த ரமேஷை லவ் பண்ணுறேனா? அப்படி பார்த்தா ஒரு வாரம் வந்திருப்பானா பின்னால, அப்படி எப்படி நான் லவ் பண்ணேன்? இதையும் கண்டதும் காதலா? அப்படிலாம் இல்லையே, என்னன்னே தெரியல, போங்க.